Hi friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு ரஞ்சினிக்காக ஆசையாக வந்து பார்த்தீங்கன்னா புடவெல்லாம் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக அபி சூப்பராக இருக்கு அபி அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சினி வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க ரஞ்சிதா. அதுக்கு அடுத்ததாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வடிவா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரியும் கிருஷ்ணாவும் பிளான் போட்டு வாய்ஸை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிவாக்காவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. அந்த அபி பிறந்த வீட்லேயும் ராசி இல்லாதவளாக தான் இருந்தா. அப்பயும் அந்த குடும்பம் அப்படியே தான் இருந்தது. இப்போ அந்த குடும்பம் அப்படியே தான் கொஞ்சம் மேலே மேலே போயிட்டுருக்காங்க. ஆனால் அவள் போன இடம் அதுக்கு கீழே இருக்குது. பிஸ்னஸில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கான். எல்லாம் அந்த அபி வந்து ராசியால் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் லேண்டை கூட ஏதோ ஒரு இடத்துல விற்கிறதா வேற பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதா வந்து அந்த புடவையை கட்டினா அவளோட ராசி அவளுக்கு ஒட்டிக்காதா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாரும் முன்னாடியும் வடிவு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா கிட்ட அந்த புடவையை வந்து மாற்ற சொல்கிறாங்க. இது அபி எனக்காக கொடுத்தது, எதுக்காகமா மாற்ற சொல்கிற, அவ ஒரு ராசி இல்லாதவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் அபியை பற்றி ரொம்பவே தப்பாக வந்து பேசுகிறாங்க. ராகவ் இருந்துட்டு போதும் நிறுத்துங்க, அபியை பற்றி முதல்ல உங்களுக்கு என்ன தெரியும், அவ எப்படிப்பட்டவ தெரியுமா, அவ என்னுடைய மனைவி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க சுந்தரியும் கிருஷ்ணாவும். அதுக்கு அடுத்ததாக அபி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட முடிச்சு.